அன்பு நிறைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது மீண்டெழு தமிழா யூடியூப் சேனலில் பல்வேறு வரலாற்று சம்பவங்களை தொடர்ந்து பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே சுதந்திர போராட்ட வீராங்கனை தமிழகத்தின் ஜான்சி ராணி அஞ்சலை அம்மாளை பற்றிய முதல் பதிவை நாம் பதிவேற்றம் செய்திருந்தோம். அதன் தொடர்ச்சியாக இரண்டாவது அத்தியாயத்தை இன்றைக்கு இந்திய தேசிய காங்கிரஸ் நடத்திய காஞ்சிபுரம் மாநாட்டிலிருந்து துவக்குகிறோம். இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் தமிழ்நாட்டு பிரிவான தமிழ் மாநில காங்கிரசின் இரண்டாவது அரசியல் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் காஞ்சிபுரத்தில் நடந்தது. இந்த மாநாட்டிற்கு திரு வி கல்யாண சுந்தரம் மாநாட்டு தலைவராக பொறுப்பேற்றார். இந்த மாநாட்டிலே ராஜாஜி, தந்தை பெரியார் ஈவேரா, மயிலாப்பூர் வழக்கறிஞர் எஸ் சீனிவாச ஐயங்கார், எஸ் சத்தியமூர்த்தி, வரதராஜ முதலியார், அஞ்சலை அம்மாள் ஆகியோர் பங்கேற்றிருந்தனர். இந்த மேடையில் தான் பெரியாருக்கும் சீனிவாச ஐயங்காருக்கும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால் பெரும் குழப்பம் ஏற்பட்டது. சீனிவாச ஐயங்கார் சார்ந்திருந்த சுயராஜ்ய கட்சியின் தலைவர்களில் ஒருவரான எஸ் வி தம்பே என்பவர் காங்கிரசுக்கு துரோகம் செய்துவிட்டு பிரிட்டிஷ் அரசாங்கத்தோடு சேர்ந்து பெரிய பதவியை பெற்றார். இதனை தந்தை பெரியார் மிகவும் கிண்டலாக விமர்சித்தார். சுரேந்திரநாத் ஆரியாவும் பெரியாரை ஆதரித்தார். இறுதியில் சத்தியமூர்த்தி மேடைக்கு வந்து தாம்பே ஒருவரின் துரோகத்தால் சுயராஜ்ய கட்சி மதிப்பில்லாமல் போய்விட்டதா என்று ஆவேசமாக பேசி சுயராஜ்ய கட்சியை தாக்கி பேசியவர்களை கூட்டத்தில் கண்டித்து பேசினார். இந்நிகழ்ச்சியில் சத்தியமூர்த்திக்கு ஆதரவாக அஞ்சலை அம்மாள் இயங்கினார். மாநாட்டில் ஏற்பட்ட குழப்பத்தில் சத்தியமூர்த்தியை மேடையிலிருந்து தள்ள பார்த்தார்கள். அவரை தாக்குதலிருந்து காப்பாற்றிய பெருமைக்குரியவர் அஞ்சலை அம்மாள் அவர்கள். இந்த காலகட்டங்களில் அஞ்சலை அம்மாள் காந்தி அடிகளின் தேச நிர்மாண திட்டங்களான மதுவிலக்கு, கதர் துணி விற்பனை, தீண்டாமை ஒழிப்பு போன்ற பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டிருந்தார். மதுவுக்கு எதிராக கள்ளு கடைகளின் முன்னால் பெண்களை திரட்டி ஆர்ப்பாட்டங்களை பல ஊர்களில் நடத்தினார் அஞ்சலை அம்மாள். மக்களுக்கு அறைகோல் விடுக்கின்ற வகையில் அருமையான பாடல்களை தொடர்ந்து பாடினார் அஞ்சலை அம்மாள். பாழான கல்லை குடிக்காதே, குடியால் பவிசை இழக்காதே, ஆசை மனைவியை அடிக்காதே, ஆண்மை திமிரில் அலையாதே, அடங்கா பிடாரியாய் திரியாதே, இடுப்பு வேட்டியை இழக்காதே, இலவு கல்லை குடிக்காதே என்று பாடிக்கொண்டே துண்டு பிரசுரங்களை விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மக்களிடம் கொடுத்து கொண்டே இருந்தார். அடுத்ததாக ஒரு மிகப்பெரிய சத்தியாகிரக போராட்டம் சென்னையிலிருந்து ஆரம்பித்தது.
சென்னையில் இருந்த ஆங்கிலேய தளபதி நீல் என்ற கொடுங்கோனுடைய சிலையை அகற்றும் போராட்டம் தான் அந்த போராட்டம். நீல் சிலை அகற்றும் போராட்டம் என்பது இந்திய விடுதலை இயக்கத்தின் ஒரு பகுதியாக பிரிட்டிஷ் இந்தியாவின் சென்னை மாநா மாகாணத்தில் நடைபெற்ற ஓர் அறவழி போராட்டம். சென்னை நகரில் மவுண்ட் ரோட்டில் இன்றைய அண்ணா சாலை அமைந்திருந்த கர்னல் ஜேம்ஸ் நீலின் சிலையை அகற்றக் கோரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு இப்போராட்டம் நடத்தப்பட்டது. மெட்ராஸ் புசிலியர்ஸ் ரெஜிமெண்ட் படைப்பிரிவை சார்ந்த கர்னல் நீல் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழில் நடந்த முதல் சுதந்திர போர் என்று வர்ணிக்கப்பட்ட சிப்பாய் கலகம் அல்லது சிப்பாய் புரட்சி, அந்த கலவரத்தை அடக்கியதில் குறிப்பிட குறிப்பிடத்தக்க பங்கு வகித்தவன் இந்த கொடுங்கோலன் நீல். அலகாபாத்தில் நீல் நிகழ்த்திய வன் செயல்களுக்காக அவனை அலகாபாத்தின் கசாப்புக்காரன் என்று அழைத்தார்கள் விடுதலை போராட்ட வீரர்கள். பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களுக்கு நீல் போற்றத்தக்க ஒரு படை தளபதியாக திகழ்ந்தான் என்றால் அது பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் கொண்டாட வேண்டிய ஒன்று. ஆனால் அப்போது இந்தியாவின் வைசிராயாக கேனிங் பிரபு என்பவர் இருந்தார். கங்கையில் ரம்போலா படகுகளின் மூலமாகவும் ஆங்கில இராணுவத்துடன் கிளர்ச்சியை அடக்க அனுப்பப்பட்டார் நீல். காசி நகரில் முகாமிட்ட நீலின் கொடுங்கோன்மை மிக கொடூரமாக தொடங்கியது. காசியை சுற்றி இருபதுக்கும் மேற்பட்ட கிராமங்களை தீக்கு இரையாக்கினான் நீல். மக்கள் எரிந்து சாம்பலானார்கள். அலகாபாத் நகருக்கு சென்ற நீல் அங்கு குண்டு மலைகளை பொழிந்தான். குண்டுகளால் துளைத்து ஒரு நெருப்பு வளையத்தை உருவாக்கி தாக்குதல் நடத்தினான். அந்த மக்களை தாக்குங்கள், அழியுங்கள் என்று கட்டளையிட்டான். இதனால் ஆயிரக்கணக்கான அப்பாவி மக்கள் கொன்று குவிக்கப்பட்டார்கள். அலகாபாத்திலிருந்து கான்பூருக்கு செல்ல இவனுக்கு உத்தரவிடப்பட்டது. கான்பூரில் பல கிராமங்களை அழித்தான். மக்களை உயிரோடு கொளுத்தினான். கிட்டத்தட்ட இவன் நடத்திய இந்த காட்டு வெறி, இந்த கோர தாண்டவம் ஜாலியன் வாலாபாக் படுகொலையை மிஞ்சும். ஜெனரல் டயர் நடத்திய கொடுமையை விட இந்த நீல் நடத்திய கொடுமை அதிகம் என்று சொல்லப்படுகிறது. அடுத்து லக்னோ சென்ற நீலின் நிலை எல்லை மீறி உச்சத்தை தொட்டது. அப்பாவி மக்களை யானைகள் மீது நிற்க வைத்து முன்னரே மரங்களில் தொங்கவிடப்பட்டிருந்த தூக்கு கயிற்றை கழுத்தில் மாட்டினார்கள். பிறகு யானையின் பின்பகுதியில் தட்டி அவற்றை ஓடச் செய்தனர். மக்கள் தூக்கு கயிற்றில் தொங்கி மடிந்தார்கள். இதேபோல் கட்டை வண்டிகளிலும் பீரங்கி வண்டிகளிலும் நிற்க நிற்க வைக்கப்பட்டு மரங்களில் தூக்கிலிடப்பட்டார்கள் இந்திய தேசத்து மக்கள். பீரங்கியில் முன்பகுதியில் கொத்து கொத்தாக கட்டி பீரங்கி குண்டுகளோடு சுட்டு சிதறடித்தான் கொடுங்கோலன் நீல்.
மக்களின் கைகள் கண்கள் கட்டப்பட்டு குதிரைகளையும் யானைகளையும் ஏற்றி கதற கதற சாகடித்தான் மா பாதகன் நீல். இறுதியில் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி அஞ்சாம் நாள் லக்னோ நகரை நீல் சூறையாடிய போது வாசுதேவ் நாயக் என்ற ஒரு விடுதலை கிளர்ச்சிக்காரனால் அந்த நீலுடைய நாற்பத்தி ஏழாவது வயதில் சுட்டுக் கொல்லப்பட்டு மாண்டான் அந்த கொடுங்கால் கொடுங்கோல் தளபதி நீல். பிரிட்டிஷ் பேரரசை இந்திய கிளர்ச்சிக்காரர்களிடமிருந்து காப்பாற்றிய கொடுங்கோலன் நீலை வைஸ்ராய் கானிங் பிரபு வெகுவாக புகழ்ந்து கே சி பி டி என்ற கௌரவ பட்டம் வழங்கி சிறப்பித்தார். இங்கிலாந்து ராணியும் இந்தியாவின் பேரரசியுமான விக்டோரியாவின் ஆணையின் பேரில் கொடுங்கோலன் நீலின் மனைவி இசபெல்லாவுக்கு ஆண்டுதோறும் பனிரெண்டாயிரம் பவுண்ட் உபகார சம்பளம் வழங்கியது பிரிட்டிஷ் அரசு. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு டிசம்பர் மாதத்தில் சென்னை மாநில கவர்னர் ஹாரிஸ் தலைமையில் தளபதி நீலுக்கு இரங்கல் கூட்டம் நடத்தியது பிரிட்டிஷ் சர்க்கார். இக்கூட்டத்தில் தான் நீலுக்கு நினைவு சின்னமாக ஒரு சிலை அமைப்பது என தீர்மானிக்கப்பட்டது. இதற்கு நீல் நினைவு நிதி என்று ஒன்று ஏற்படுத்தப்பட்டது. இந்தியாவில் பணியாற்றிய ஆங்கில இராணுவத்தினரும் ஆட்சியாளர்களும் பெரும் தொகையை நிதியாக அளித்தார்கள். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்னாம் ஆண்டு மார்ச் மாதம் பத்தொன்பதாம் நாள் இன்றைய அண்ணா சாலை, அன்றைய மவுண்ட் ரோட் ஸ்பென்சர் பிளாசா எதிர்ப்புறத்தில் நீல் சிலை நிறுவப்பட்டது. சிலையின் பீடத்தில் கீழ் பொதுமக்கள் அளித்த நிதி மூலம் இச்சிலை இச்சிலை அமைக்கப்பட்டது என்று குறிப்பிடப்பட்டது. எவ்வளவு ஒரு விசித்திரமான காட்சி பார்த்தீர்களா? இந்திய மக்களை ஈவு இரக்கமில்லாமல் கொன்று குவித்த அந்த நீலுடைய சிலை அமைப்பதற்கு இந்திய மக்களே பணம் கொடுத்தார்கள் என்று எப்படிப்பட்ட ஒரு அப்பட்டமான அயோக்கியத்தனமான பொய்யை அன்றைக்கு பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் பரப்பி இருக்கிறது என்பதற்கு இவையெல்லாம் ஒரு சாட்சி. மேலும் வடபுலத்தில் நீலும் இன்னும் கொடுங்கோல் புரிந்த இராணுவ வீரர்கள் பெயர்களும் அந்த நீல் சிலையின் வடபுறத்தில் அச்சிடப்பட்டது. சிலையின் பராமரிப்பு பொதுப்பணித்துறையில் ஒப்படைக்கப்பட்டது. இந்தியாவின் அவமான சின்னமான இந்த நீலுக்கு சிலை அமைத்தது பல ஆண்டுகளாகவே இந்திய மக்கள் மனதில் நீரு பூத்த நெருப்பாக கடந்து கொண்டிருந்த பகை என்னும் தீயாக உருவெடுத்தது. சென்னை மாகாண சபையும் இந்திய தேசிய காங்கிரசின் சென்னை மாகாண குழுவும் நீல் சிலையை அகற்ற வேண்டி தீர்மானங்கள் இயற்றினார்கள். பின் அதற்கான தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். திருநெல்வேலியை சேர்ந்த எஸ் என் சோமயாஜலு இதற்கு தலைமை வகித்தார்.
மாகாணம் முழுவதிலும் இருந்து போராட்டக்காரர்கள் இப்போராட்டத்தில் பங்கேற்றனர். அவர்களில் பலர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்கள். அவர்களுக்கு சில வாரங்கள் முதல் ஒரு வருடம் வரை சிறை தண்டனைகள் வழங்கப்பட்டன. சோமயாஜுலு, டி என் தீர்த்தகிரி முதலியார் மற்றும் குடியாத்தம் சாமிநாத முதலியார் போன்ற முன்னணி தலைவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். அந்த சமயம் சென்னை வந்திருந்த மகாத்மா காந்தியும் போராட்டத்திற்கு தன் ஆதரவை தெரிவித்தார். சுதந்திர போராட்ட வீரர் சவார்கர் கொடூர நீல் இந்திய மக்களை மிக கொடுமையாக கொலை செய்த சம்பவங்களை விவரித்து எரிமலை என்ற நூலாக எழுதியிருந்தார். அந்த நூலை வெள்ளை அரசாங்கம் தடை செய்தது. நீலின் கொடுமைகளை மதுரை மதுரகவி பாஸ்கர தாஸ் உணர்ச்சி பொங்க கவியாக பாடினார். டி வி சுந்தரம் ஐயங்காரின் டி வி எஸ் மகளான doctor T V S Soundaram Ramachandran அம்மையார் சவார்கரின் எரிமலை நூலை தமிழில் மொழிபெயர்த்தார். இந்நூலை படித்த தமிழக மக்கள் கொதித்து எழுந்தார்கள். மதுரை தியாகி சிதம்பர பாரதி, சீனிவாச வரதன், அவர் மனைவி பத்மாசினி அம்மாள் மற்றும் சவுந்தரம் ராமச்சந்திரன், மதுரை கவி பாஸ்கரதாஸ் இவர்களின் தொடர்ந்த பிரச்சாரத்தால் நீலின் சிலையை அகற்ற வேண்டி நடந்த போராட்டம் தியாகி சோமயாஜுலு தலைமையில் சென்னையில் நடைபெற்றது. ராமநாதபுரம் முகமது சாலியா சாகிப், சிதம்பர பாரதி முதலியோர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு ஆகஸ்ட் பதினொன்னாம் நாள் நீலின் சிலையை சமட்டியாலும் கோடாரியாலும் அடித்து சிலையை சேதப்படுத்தினார்கள். அதனால் சிலையில் இருந்த வாள் உரையின் ஒரு பகுதி நசுங்கியது. அதனால் அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். நீல் சிலை செம்பாலும் பித்தளையாலும் வார்ப்படம் செய்யப்பட்டிருந்தால் உடனடியாக உடைபடவில்லை. வெண்கலம் அல்லது பளிங்கு சிலையாக இருந்திருந்தால் கோடாரி தாக்குதலுக்கு சற்றேனும் நொறுங்கி போயிருக்கும். மாநில முதன்மை குற்றவியல் நீதிபதியாக இருந்த பம்மல் சம்பந்த முதலியார் அவர்கள் இருவருக்கும் மூன்று மாதம் கடும் சிறை தண்டனையும் ரூபாய் முன்னூறு அபராத தொகையும் விதித்தார்கள். தொடர்ந்து தமிழ்நாடு இளைஞர் சேவை படை என்ற அமைப்பு ஒன்று உருவாகி நீல் சிலையை அகற்ற வேண்டும் என்று போராடியது. திருமலைச்சாமி நாயுடு, ரகுநாத ராவ், வேணுகோபால் நாயுடு, ரத்தின சபாபதி, தியாகு சோமயாஜுலு போன்றோர் தொடர்ந்து போராடியதால் இன்றைய ஒரிசா மாநிலத்தின் பெர்காம்பூர் சிறைக்கு அவர்கள் அனுப்பப்பட்டார்கள். போராளிகளுக்கு பதினைந்து மாதம் கடுங்காவல் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. ஆகஸ்டில் தொடங்கிய போராட்டம் தொடர்ந்து சென்னை மாநிலம் முழுவதும் உக்கிரமாக நடந்து கொண்டிருந்தது. ஆறு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு செப்டம்பர் மாதம் ஆறாம் நாள் கடலூரை சார்ந்த அஞ்சலை அம்மாள், அவரது மகள் அம்மா பொண்ணு இருவரும் இப்போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இப்போராட்டத்தில் கலந்து கொண்டதால் அஞ்சலை அம்மாளுக்கு ஒரு நாள் சிறை தண்டனையும் இருபத்தைந்து ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டது. அபராத தொகையை செலுத்த அஞ்சலை அம்மாள் மறுத்ததால் மேலும் ஆறு மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. அம்மா கண்ணு சென்னையில் சிறுமியர் சீர்திருத்த இல்லத்தில் நான்காண்டுகள் இருக்க வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கப்பட்டது. ஏழு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு அன்று அஞ்சலை அம்மாளுடைய கணவர் முருகப்பனும் தனி நபராக சென்று நீல் சிலையை உடைக்கும் செயலில் ஈடுபட்டார். இதை கண்ட காவலர்கள் அவரை கைது செய்து நீதிமன்றத்தில் நிறுத்தினார்கள். முருகப்பனுக்கு மூன்று மாத சிறை தண்டனையும் ஐம்பது ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டது. அபராதம் செலுத்த மறுத்ததால் மேலும் மூன்று மாதங்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இதற்கு அடுத்த நாள் ஜமதக்கினி நீல் சிலை உடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு சிறை சென்றார். தமிழக வரலாற்றில் நீல் சிலையை அகற்றும் போராட்டத்தில் கடலூர் தந்த சிங்கம் அஞ்சலை அம்மாள் தான் கணவர், மகள், மருமகன் என குடும்பத்துடன் சிறைக்கு சென்ற ஒரே வீர தியாகி. சிலை அகற்றலுக்கு ஆதரவாக சென்னை சட்டமன்றத்திலும் தீர்மானங்கள் இயற்றப்பட்டன. ஆனால் போராட்டம் விரைவில் வலுவிழந்து அடுத்து நிகழவிருந்த சைமன் குழு புறக்கணிப்பு போராட்டத்திற்கு இடம் கொடுக்கும் வகையில் இந்த போராட்டத்தை கைவிட்டார்கள். நீல் சிலை மவுண்ட் ரோட்டில் பல ஆண்டுகள் தொடர்ந்து நீடித்தது. பின் சில ஆண்டுகள் ரிப்பன் கட்டிட வளாகத்தில் பூட்டி வைக்கப்பட்டு கிடந்தது. இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் இயற்றப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் நடந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்று ராஜகோபால ஆச்சாரி சென்னை மாகாண முதல்வரானார். அவரது ஆட்சியில் சென்னை மாநகராட்சியில் சிலையை அகற்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. முதல்வரான ராஜகோபால் ஆச்சாரி சிலையை அகற்றி சென்னை அருங்காட்சியகத்தில் வைக்க உத்தரவிட்டார். இன்று வரை நீலின் சிலை சென்னை அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட போராட்டத்தை நடத்திய அஞ்சலை அம்மாளின் தொடர் போராட்டங்களை அடுத்த அத்தியாயத்தில் காண்போம் என கூறி விடை பெறுகிறேன்.